மை எடுத்து வரைஞ்சி விட்டுட்டு போயிடுறாங்க இந்து. மறுநாள் காலையில் எழுந்து வந்து காஃபின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு நம்மளோட கருணா. எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. சித்ரா, அதுக்கப்புறமா இங்கே அவங்களோட சித்தி, அம்மா எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, உனக்கு இந்த மீசை இதுவெல்லாம் சூப்பராக இருக்குது, போய் மூஞ்ச கழுவிட்டு வான்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்துட்டு கண்ணாடி எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தோன்னே ஷாக்காகி போயிடுறாங்க. ஏ சித்ரா, இதெல்லாம் நீ தான் பண்ணியான்ட்டு சித்ராவை துரத்திட்டு ஓடுறாரு. சித்ரா சிரிச்சுக்கிட்டே டைனிங் டேபிள் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த அவங்க சித்தி வந்து நல்ல வேளை என் வீட்டுக்காரன் இல்லை, அவன் வந்திருந்தானா தேவையில்லாம பிரச்சனை பண்ணியிருப்பான்னு நினச்சி சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க சந்தோஷமாக. ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கும்போது நான் பண்ணல கருணா, நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக கிருபாகரன் வந்து நிற்கிறாரு. ரெண்டு பேரும் மறைச்சிட்டு நிற்க கரெக்டாக கருணாவோட முகத்தை பார்த்தோன்னா அவருமே சிரிச்சிடாரு. என்னடா இது கோலம், போ போய் மூஞ்ச கழுவுன்னு சிரிக்கிறாங்க. ஒரு முக்கியமான வேலை வந்திருக்குன்ட்டு ஃபோன் வந்தோடனே அவர் கிளம்புறாரு. கார் கிட்ட வரும்போது அவர் கால் தடிக்குது, என்னாச்சுன்னு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு சரி பொறுமையாக போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு, நான் போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் போன இடத்துக்கு போயிட்டு ஆளுங்களுக்கு கால் பண்ணுறாரு. நான் வந்துட்டு எங்கடா இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு அவர் ஃபோன் பண்ணவர். கிருபாகரன் உடனே உள்ளே வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே போனால் அவங்க ஆளுங்க இருக்காங்க. அண்ணா இதுதான் நீங்கள் தேடிட்டு இருந்த ஆளோட சின்ன வயசு ஃபோட்டோ, வேறு ஃபோட்டோ இல்லையாடா, இது சரியாக கிளாராகவும் தெரியுது, சரியாக தெரியலன்னு சொல்ல, இல்லைண்ணா இதுதான் கிடச்சிச்சு அப்படின்னு, வேறு எதனா டீட்டெயில்ஸ் இருக்கானே, வேறு எதுவும் கிடைக்கலண்ணே சாரிண்ணேன்னு சொல்லிட்டு அவர் ஓடுறாரு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்டுட்ருக்க ரவுடிங்கெல்லாம் வந்து கிருபாகரனை அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் கிருபாகரனை கத்தியிலே குத்துறதுக்காக வந்துடுறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து இடுப்பில் சொருகிட்டு அவங்களெல்லாம் சமாளிக்க பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் முடியாமல் போகுது. அப்போ கரெக்டாக கருணா வந்து அவங்க எல்லாரையும் அடிச்சு தும்சம் பண்ணிடுறாரு. அதில் அவர் கையில் வந்துட்டு கிழிச்சிட்டு அப்புறம் என்னடா இது ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு கர்ச்சிப் வச்சு சுற்றி விட்டு கூட்டிகிட்டு வராரு கிருபாகரன் கருணாவை. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆச்சுன்னு கருணாவோட கையை பார்த்துட்டு இது பண்ணுறாங்க. என் உயிரையே வந்துட்டு கருணா ரெண்டாவது வாட்டி காப்பாற்றிருக்கான், இவன் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாதுன்ற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாரு. இதை பார்த்து இந்த திவாகர் செம்ம கடுப்பாயிறாரு. ஏன்னா நான் உனக்கு தம்பியா அவன் தம்பியா, எப்போ பாரு அவனுக்கே இது பண்ணி பேசிட்டு இருக்கேன், எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை போனன்ற மாதிரி கோவப்பட, என்னடா நீ அவன்கிட்ட போய் நீ உன்னை கம்பேர் பண்ணிக்கிற, அவன் வெறும் இதுதான் நம்ம வச்சிருக்க அடிமை தான், நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர நேரத்தில் அவனை வந்துட்டு பலிக்கடா ஆக்கி விட்டுட்டு நம்ம தப்பிக்கிறதுக்காக தான் நான் அவனை வளர்த்துட்டு இருக்கேன், நீ தேவையில்லாமல் அவனோட உன்னை கம்பேர் பண்ணிக்காத, நீ என் தம்பிடா என் ரத்தம்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே திவாகர் ஓரளவுக்கு சந்தோஷமாயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே இந்து வந்து அழுதுட்டு இருக்காங்க, தன்னோட வேலை போயிடுச்சுன்ட்டு. அவங்க அப்பா வேலைக்கு போகலையான்னு கேட்டப்ப சொல்லி அழுகுறாங்க. நீ வீட்டு செலவெல்லாம் எப்படி பார்க்கறதுன்னு தெரிலன்னு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாதம்மா, நான் வேலைக்கு போய் நான் பார்த்துக்கிறேம்மா, இன்னும் கொஞ்சம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் வந்து ஃபினான்ஸில் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்துக்கிறியான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது, இன்னொருத்தவங்களுக்கு கடன் இது பண்ண சொல்லி நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்து சொல்லிடுறாங்க. அப்போ எந்த வேலைக்கு தான் போகலான்னு ஐடியா இருக்குது உனக்கு, அப்படியே மேடம் படித்த படிப்புக்கு வந்துட்டு ஐடிலையா வேலை கிடைக்குன்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு அவங்க தங்கச்சி வந்து அவங்க அக்கா வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீ விடுமா அவ கிடக்குறான்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லி விட்டுறாரு. சாரிடி இந்துன்னு அவங்க ஃப்ரெண்டும் சொல்லி விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கிருபாகரனுக்கு இந்த மாதிரி யாக பார்த்துச்சின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் அழுதுட்டுருக்காங்க. எதுக்கு இப்போ அழுதுட்டுருக்க, அதான் நல்லபடியாக வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் என்ன பண்ணுவோம், நீங்கள் தானே எங்களுக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.